அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தில் வாழ்த்துகிறேன். ஆராதனைக்கு பாத்திரராகிய தேவன், துதிகளின் மத்தியில் வாசம் பண்ணுகிற தேவன், கேரூபீன்களும் சேராபீன்களும் ஒவ்வொரு நாளும் அவரை போற்றி புகழ்ந்து ஆராதித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களோடு இணைந்து ஆராதிக்கும்படியாக நீங்களும் நானும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். எனவே நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு பாடலை பாடி அப்படியே ஆண்டவரை ஆராதிக்க போகிறோம். ஆராதனை நாயகன் நீரே, ஆராதனை வேந்தனும் நீரே, ஆராதனை நாயகன் நீரே, ஆராதனை வேந்தனும் நீரே. ஆயுள் முடியும் வரை உம்மையே தொழுதிடுவேன், ஆயுள் முடியும் வரை உம்மையே தொழுதிடுவே. ஆராதனை நாயகன் நீரே, ஆராதனை வேந்தனும் நீரே, ஆராதனை நாயகன் நீரே, ஆராதனை வேந்தனும் நீரே. ஆயிரம் பேர்களில் சிறந்தோ ஆண்டவரே சுனீரே, ஆயிரம் பேர்களில் சிறந்தோ ஆண்டவரே சுனீரே. விடி வெள்ளியே என் பிரியம் நீரே, என்றென்றும் தொழுதிடுவே. விடி வெள்ளியே என் பிரியம் நீரே, என்றென்றும் தொழுதிடுவே. ஆராதனை நாயகன் நீரே, ஆராதனை வேந்தனும் நீரே, ஆராதனை நாயகன் நீரே, ஆராதனை வேந்தனும் நீரே. ஆயுள் முடியும் வரை உம்மையே தொழுதிடுவே, ஆயுள் முடியும் வரை உம்மையே தொழுதிடுவே. ஆராதனை நாயகன் நீரே, ஆராதனை வேந்தனும் நீரே, ஆராதனை நாயகன் நீரே, ஆராதனை வேந்தனும் நீரே. ஆராதனைக்கு பாத்திரர், துதிகளுக்கு பாத்திரர், கனத்துக்கு பாத்திரர், போற்றுதலுக்குரியவர், என்றென்றைக்கும் எங்கள் நடுவில் நித்திய நித்திய காலமாய் வாசம் செய்து எங்களை ஆசீர்வதிக்கிற எங்கள் உன்னதமான தேவனுக்கு நாங்கள் கோடானு கோடி நன்றியையும் துதியையும் ஏறெடுக்கிறோம், ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். எங்கள் நடுவிலே நீங்கள் உலாவுகிற கிருபைக்காய் நன்றி. இந்த ஆராதனையில பங்கெடுக்கிற எல்லா பிள்ளைகளையும் நீங்கள் சந்திங்க அப்பா. துக்கம் சந்தோஷமாய் மாறட்டும் ஆண்டவரே, தவிப்பு ஆண்டவரே மகிழ்ச்சியாய் மாறட்டும், தோல்வி ஜெயமாய் மாறட்டும். இந்த நாளில் நீர் உம்முடைய வார்த்தையினாலும் உம்முடைய ஆறுதலினாலும் எங்களை நிரப்பி ஆசீர்வதித்தருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலையும் கூட ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் நாற்பத்தி எட்டாம் அதிகாரம் அதனுடைய இருபத்தி ரெண்டாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். துன்மார்க்கருக்கு சமாதானம் இல்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உலகத்தில் நாம் வாழும் பொழுது நமக்கு ரொம்ப அவசியமாய் தேவைப்படுகிற ஒன்று சமாதானம். இன்றைக்கு சமாதானத்தை தேடித்தான் மக்கள் அங்கும் இங்கும் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். எங்கு போனால் சமாதானம் கிடைக்கும், எதிலே சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ளலாம், எதிலே நிம்மதியை பெறலாம் என்று இன்றைக்கு அங்கும் இங்கும் ஜனங்கள் ஓடிக்கொண்டு திரிகிறதை நீங்களும் நானும் பார்க்கிறோம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, சமாதானம் ஒரு மனிதனிடத்தில் கெட்டு போவதற்கு எது காரணமாக இருக்கிறது? அந்த வசனத்தை கவனியுங்கள். துன்மார்க்கருக்கு சமாதானம் இல்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். யாருக்கு சமாதானம் இல்லையாம்? துன்மார்க்கமாக வாழுகிற மனிதன் சமாதானமாக உலகத்தில் வாழவே முடியாது. மனிதனுடைய சமாதானத்தை கெடுப்பது துன்மார்க்கம் அல்லது பாவம். ஒரு மனுஷன் பாவத்தில் வாழ்ந்து கொண்டே இருக்கிறான்னா அந்த பாவம் ஒருவேளை அவனுக்கு வெளியில ஒரு ஒரு பாதிப்பை கொண்டு வராதது போல தெரியலாம். நாலு பேர் பார்க்கறதுல வெளி தோற்றத்துக்கு அவங்க பாவத்தில் வாழ்ந்திருந்தாலும் நல்லா இருக்கிறது போல தெரியும். ஆனால் அவங்க உள்ளத்துக்குள்ள என்ன இருக்கிறது என்றால் சமாதானமே அவங்களுக்கு இருக்காது.
அந்த செய்த பாவம் அவங்களை உறுத்தி கொண்டே இருக்கும். அவங்க உள்ளத்துக்குள்ள சந்தோஷம், அவங்க குடும்பத்தில் சந்தோஷம், அவங்க பிள்ளைகளுக்கு சந்தோஷம், அவங்க வேலையில் சந்தோஷம் எல்லாமே இழந்து போயிடும். அப்படியானால் இன்றைக்கு சமாதானத்தை பெற்றுக்கொள்வதற்கு எது வழி என்று நீங்கள் படித்தீர்கள் என்றால், அதே ஏசாயா தீர்க்க தரிசனம் நாற்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினா பதினெட்டாவது வசனம் சொல்லுகிறது, ஆ என் கற்பனைகளை கவனி கவனித்தாயானால் நலமாயிருக்கும், அப்பொழுது உன் சமாதானம் நதியைப் போலும் உன் நீதி சமுத்திரத்தின் அலைகளைப் போலவும் இருக்கும். அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, சமாதானம் நமக்கு கிடைக்கணும்னா நம்ம தேவனுடைய வார்த்தைகளை, என் கற்பனைகளை கவனித்தால் நலமாயிருக்கும். யார் தேவனுடைய வார்த்தைக்கு திரும்புகிறார்களோ, யார் தேவனுடைய கட்டளைகளை கை கொண்டு அதில் நடப்பதற்கு தீர்மானிக்கிறார்களோ, அப்படிப்பட்ட தேவ பிள்ளைகளுக்கு, அப்படிப்பட்ட மனிதனுக்கு ஆண்டவர் சமாதானத்தை கொடுப்பாராம். இந்த கர்த்தருடைய வேதம் இருக்கு பாருங்க, இது நமக்கு கொடுக்கிறது போல சந்தோஷமும் சமாதானமும் உலகத்துல யாரும் எதுவும் கொடுக்க முடியாது. இந்த வேதத்தை தியானிக்க தியானிக்க அது நமக்கு ஒரு பெரிய சமாதானத்தை கொண்டு வரும். இந்த வேதம் நம்முடைய வாழ்க்கையினுடைய குறைகளை நமக்கு காண்பித்து நம்மளை இந்த அழிவிலிருந்து விலக்கி நம்மளை தப்புவிப்பதற்கு நமக்கு உதவி செய்யும். ஒருவேளை துன்மார்க்கமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு மனுஷன் இந்த வேத புஸ்தகத்தை வாசித்தால் அந்த மனிதனுடைய இருதயத்தில் இருக்கிற அழுக்குகள், அசடுகள், பாவங்கள், துன்மார்க்கங்கள் அவனை விட்டு போய்விடும். அவன் பரிசுத்தம் அடைந்து விடுவான், அவன் கழுகப்பட்டு விடுவான், அவன் சுத்திகரிக்கப்பட்டு விடுவான். அதற்கப்புறம் அவன் சந்தோஷமாக வாழ முடியும். ஆதலால் நீங்கள் துன்மார்க்கமாக வாழ்ந்து கொண்டு சமாதானத்தை எங்கே தேடினாலும் கிடைக்காது. மதுபானத்துக்கு அடிமையாக இருக்கிறீங்களா? வேசித்தன பாவத்துக்கு அடிமையாக இருக்கிறீங்களா? பொய் சொல்கிறீங்களா? இன்னும் அருவருப்பான வழிகளில் நீங்கள் நெஞ்சின் போக்கில் நடந்து கொண்டிருக்கிறீங்கன்னா நீங்கள் அந்த வழியை விட்டு திரும்பி இந்த வேதத்தினிடத்திற்கு வரணும், தேவனிடத்திற்கு வரணும். அப்படி வந்தால் கர்த்தர் உங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணுவது உங்களுக்கு சமாதானத்தை தருவேன் என்று சொல்லுகிறார். எனவே அந்த தேவன் வாக்கு பண்ணின சமாதானம் இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு தர, ஆமேன். நீங்கள் உங்களை ஒப்பு கொடுங்க. நான் ஜெபிக்கிறேன் உங்களுக்காக. அன்பு தகப்பனே, சமாதானத்தை விரும்பி ஏங்கி எனக்கு சமாதானம் வேண்டும் என்று ஆவலாய் எதிர்பார்த்து காத்திருக்கிற அருமை பிள்ளைகள் ஒவ்வொருவருடைய உள்ளத்திலையும் என் தேவனாகிய கர்த்தர் ஒரு நிறைவான சமாதானத்தை இன்றைக்கு கொடுத்து நீங்கள் கனப்படுத்துங்க. துன்மார்க்கமான வழியில் ஒருவேளை நடந்து கொண்டிருக்கலாம், பாவ இருளில் விழுந்து கிடக்கலாம். என் தெய்வமாகிய கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை இந்த பாவ சேற்றிலிருந்து தூக்கி எடுத்து உயர்த்தி கனப்படுத்துவீராக என்று ஜெபிக்கிறேன். நீங்கள் அப்படி செய்கிறதற்காய் நன்றி. சமாதானத்தை நதியைப் போல உங்கள் பிள்ளைகளுக்கு இப்பொழுதே கர்த்தர் கொடுக்கிறதற்காய் நன்றி. ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.